பரந்தூர்ல ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கும் மேலாக போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ திடீர்னு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள், நான் அந்த மக்கள் கூட நிக்கிறேன், நான் அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கேன், நான் அவங்கள போய் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. விஜய் அவர்களுடைய முதல் மாநாட்டிற்கு 1008 முட்டுக்கட்டைகளை போட்டவங்க தான் நம்முடைய திமுக அரசு. அப்படி இருக்கும் பொழுது இத மாதிரி ரொம்ப நாளா நடக்கக்கூடிய போராட்ட களத்துக்கு விஜய் அவர்களை அவ்வளவு ஈஸியா விட்டுருவாங்களா? இவங்க கேட்கக்கூடிய பர்மிஷன்ஸை அவ்வளவு ஈஸியா அவங்க கொடுத்துருவாங்களா? கொடுத்தாங்க. ஆனா பயங்கரமான விதிமுறைகள்லாம் போட்டுதான் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையுமே தாண்டி திரு விஜய் அவர்கள் அங்க போயிருக்காரு, அந்த மக்களை போய் சந்திச்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் பேசின ஒரு சில விஷயங்கள் இப்போ சர்ச்சையா மாறி இருக்கு, அது பற்றி நாம பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம நாட்டுல இந்த SC/ST ஆக்டை வச்சு என்னெல்லாம் நடந்திருக்கு, எப்படிலாம் போலியான வழக்கு பதிவுகள் செய்யறாங்க, இந்த SC/ST ஆக்டை காட்டி பயமுறுத்தி என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம அடிக்கடி செய்திகள்ல பார்த்திருக்கோம். இப்ப ரீசெண்டா கேரளாவுல இந்த SC/ST ஆக்டுக்கு கீழே பதியப்பட்ட ஒரு வழக்கானது விசாரணைக்கு வந்திருந்தது. அப்போ கேரளா நீதிமன்றம் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க, அதை பற்றியும் பார்த்துடலாம். கடைசியாக ரொம்ப முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க திமுக 200 ரூபா வாங்குற ஊப்பி ஒத்துக்கிடுவீங்களா? திமுக பேசுற மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
இந்திய பற்று பிஜேபி அரசாங்கத்துக்கு பிறகாக தான் கொஞ்சம் கொஞ்சமா இங்க குறைஞ்சுக்கிட்டு இருக்கிறது காரணமே
நீங்க குறைஞ்சிட்டு என்ன டேட்டா வச்சு சொல்றீங்க? Give data.
India என் தாய்நாடு, இந்தியர்கள் யாவரும் என்னுடன் பிறந்தோர்னு சொன்னோம் நாம.
ஆமா ஆமா, இப்ப சொல்லலையா?
ஆமா தானே? பிஜேபி ஏதோ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நாங்க மட்டும்தான் எல்லாமே.
எங்க சொல்லிருக்கு? அப்படி எங்க சொல்லிருக்கு?
தேசப்பற்றுக்கு ஒட்டுமொத்த காப்பிரைட்ஸ் பிஜேபி கிட்ட தான் இருக்குன்றாங்க.
எங்க சொல்லிருக்கு?
ஏன் திமுக காரங்களுக்கு இல்லையா, அதிமுகவுக்கு இல்லையா, விசிகாவுக்கு இல்லையா?
எங்க சந்தோஷம் வாங்க.
எல்லாருக்கும் இருக்கு.
ஆமா, யார் இல்லைன்னு சொன்னா? யார் இல்லைன்னு சொன்னா? நீங்க பேசுங்க.
ஆளுநர் அவரோட டியூட்டியை பார்க்காம நம்முடைய தமிழ்நாட்டின் வரலாற்றை திருத்தி எழுதணும்னு நினைக்கிறாரோ?
அவரை டியூட்டி பார்க்கல. என்ன டியூட்டி பார்க்கல? அவர் ஆபீஸ்ல இல்லையா? ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாரா? இப்போ சீஃப் மினிஸ்டர் கேட்டா ராங் நம்பர்னு சொல்றாரா? என்ன பிரச்சனை சொல்லுங்க. என்ன வேலையை செய்யாம என்ன சொல்லுங்க, எனக்கு புரியல.
கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடிகளை வச்சா ஒரு மனுஷன் எப்படிதான் பொழப்பு நடத்துவான்? எப்படி அவன் பொழப்பு நடத்துவான்? இந்த இன்டர்வியூ ஃபுல்லாவே இப்படிதான் நம்முடைய பாண்டே அவர்கள் மாதேஷை போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பாரு. அழாத குறைதான். இதுல பாத்தீங்கன்னா எடிட்டிங்ல அழற மாதிரி போட்டிருக்காங்க. பட் அந்த இன்டர்வியூலயே நம்மளுடைய மாதேஷ் அவர்கள் அழாத குறையா தான் பேசியிருப்பாரு, குரல் கூட மாறி இருக்கும். பாண்டே மாதிரியான ஒரு ஜேர்னலிஸ்ட் நீங்க இன்டர்வியூ எடுக்க போறீங்கன்னா குறைந்தபட்ச டேட்டாவாச்சும் நீங்க எடுத்துட்டு போகணும். ஆதாரங்கள், முக்கியமா ஆதாரங்கள் நீங்க கொண்டு போயிருக்கணும். ஆனா எதுவுமே கொண்டு போகாம எந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே இல்லாம பாண்டேவை போய் நீங்க இன்டர்வியூ பண்றீங்களே, உண்மையாலேயே மாதேஷ் அவர்களுக்கு நெஞ்சில மஞ்சா சோறு அதிகம்தான். ஆனா இவ்வளவு அசிங்கப்பட்டாலும் மனுஷன் அது எப்படிதான் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வெளியில சுத்துறாரோ. இத மாதிரிலாம் நான் அசிங்கப்பட்டிருந்தானா வெளியே வரத்துக்கே டைம் எடுத்திருப்பேன். ஆனா இவரை பாருங்களேன், இவ்வளவு அசிங்கப்படுறாரு. இதுக்கப்புறமா அஸ்வத்தாமன் அவர்கள்ட்ட வேற பயங்கரமா வாங்கி கட்டியிருப்பாரு. ஆனாலும் அதை பத்தி எல்லாம் சட்டையே பண்ணாம கண்டுக்காம அடுத்தடுத்து இதே மாதிரியான கேள்விகளை மத்தவங்க கிட்ட கேட்டுட்டு தான் இருக்காரு. இந்த லட்சணத்துல பக்கா பியூர் ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட்னு பேச்சு வேற. தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி ஊடகவாதிகள் இதோ இவர மாதிரிதான், மாதேசன மாதிரி தற்கூரியா தான் இருக்காங்க. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் அவருடைய முதல் மாநாடு நடந்தது இல்லையா, அதுக்கப்புறமா இப்பதான் ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டுக்காக வெளியவே வராரு. இதை தவிர்த்து அவர் வெளியே வந்திருக்காரு, ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்காக அவர் வெளியே வந்திருக்காரு. ஆனா பொலிட்டிக்கல் சினாரியோக்கு இப்பதான் ரெண்டாவது தடவையா நம்முடைய விஜய் அவர்கள் வெளியே வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் கம் டு பனையூர் ஆபீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு. பரந்தூர்ல விமான நிலையம் வேணாம்னு சொல்லி அங்க மக்கள் 2 வருஷத்துக்கும் மேலாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாவம் நம்மளுடைய விஜய் அவர்களுக்கு இவ்வளவு நாளா அங்க போராட்டம் நடக்கிறதே தெரியல. ஒரு சின்ன பையன் ஒரு வீடியோல பேசியிருந்தான் போல, அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே பாருங்க பரந்தூருக்கு பறந்து போயிட்டாரு. இப்ப ஆரம்பிச்ச கட்சி தவெக. இந்த கட்சியை பார்த்து திமுக எப்படி எல்லாம் பயப்படுறாங்க தெரியுங்களா? தவெக இத மாதிரி எல்லாம் நாங்க பண்ண போறோம், இப்படி அந்த மக்களை போய் பார்க்க போறோம்னு சொல்லி பர்மிஷன் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அந்த பர்மிஷன் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுங்களா? எவ்வளவு விதிமுறைகள் போட்டிருக்காங்க தெரியுங்களா? அதெல்லாம் பார்க்கும் போதே நம்மளால தெளிவா புரிஞ்சிக்க முடியுது, தாவேக்காவை பார்த்து திமுக பயங்கரமா பயந்து போயிருக்காங்க. அந்த விதிமுறைகளை நீங்க பார்த்திருக்கணும், செம காமெடியா இருக்கும். இத்தனை பேரை தான் பார்க்கணும், இத்தனை மணிக்கு தான் வரணும், இங்க நின்னுதான் நீங்க மக்கள் கிட்ட பேசணும், ரொம்ப க்ளோஸ் எல்லாம் நீங்க போக கூடாதுன்னு சொல்லி 1008 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி விஜய் அவர்கள் அங்க போயிருக்காரு, அந்த மக்கள் கிட்ட பேசவும் செஞ்சிருக்காரு. இப்போ ஒரு சில செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. பரந்தூர்ல போராடக்கூடிய மக்களை விஜய் சந்திக்காம விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த ரசிகர்களை தான் இவர் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ரசிகர்கள் கிட்ட மட்டும்தான் அவர் பேசிட்டு வந்திருக்காரு. உண்மையாலேயே அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்கள் கிட்ட அவர் பேசவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கலப்புறாங்க. அது உண்மையா பொய்யான்லாம் தெரியல. நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் விமான நிலையம் வரணும்னு சொல்லி ஏகப்பட்ட முன்னெடுப்புகள்லாம் எடுக்கிறாங்க. சென்னையில ஆல்ரெடி ஒரு விமான நிலையம் இருக்கு. ரெண்டாவது விமான நிலையமா காஞ்சிபுரம் மாவட்டத்துல இந்த பரந்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல விமான நிலையத்தை அமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க போறோம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் வந்துட்டே இருக்கு. பல்வேறு தரப்புல இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்துல விமான நிலையத்தை நீங்க அமைக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப நாளா போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக நிறைய பேர் பேசிட்டு வராங்க. இப்போ திரு விஜய் அவர்கள் அந்த கோஷ்டியில ஒருத்தரா சேர்ந்திருக்காரு. திரு விஜய் அவர்கள் அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்களை சந்திக்கிறதுக்காக இன்னைக்கு வராரு அப்படின்ற ஒரு செய்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 13 கிராமங்களை சேர்ந்த மக்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த கல்யாண மண்டபத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் விஜய் அவர்கள் என்ன பண்ணாருன்னா அந்த கல்யாண மண்டபத்துக்கே அவர் போல, அங்க இருக்கக்கூடிய மக்களை அவர் சந்திக்கவே இல்லை. ஜஸ்ட் அவர் அந்த ஓப்பன் வீக்கள் இருக்கும் இல்லையா, அங்க மேல நின்று அந்த மக்கள் கிட்ட, அந்த மக்களா ரசிகர்களா என்ன சொல்றதுன்னு தெரியல, அங்க இருக்கக்கூடியவர்கள் கிட்ட மட்டும் அவர் பேசிட்டு கிளம்பிட்டாரு. அவர் மக்களை சந்திக்கவே இல்லை, ரசிகர்களை மட்டும்தான் சந்திச்சிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இப்ப வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல திரு விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. நீங்க 900 நாட்களுக்கு மேலாக போராட்டம் பண்றீங்க, விவசாயிகளுக்காக தான் நான் இருக்கேன், நான் என்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விவசாயிகள் காலில் விழுந்துதான் அந்த மண்ணை தொட்டு நெத்தியில வச்சுக்கிட்டு தான் நான் ஆரம்பிக்கிறதா இருந்தேன் சொல்லிட்டு இந்த படத்துல வரக்கூடிய வசனங்கள் மாதிரி ஏகப்பட்ட வசனங்கள் அவர் பேசியிருந்தாரு. நிறைய விஷயங்கள், நான் என்னுடைய முதல் மாநாட்டிலே தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிட்டேன், நீங்க உங்களுடைய மாநாட்டுல தீர்மானத்தை நிறைவேற்றுறதுனால அங்களுடைய மக்களுக்கு என்ன சார் ஆக போகுது, இதெல்லாம் பண்றதுனால இது மாதிரிலாம் செய்யறதுனால யாருக்கு என்ன சார் பிரயோஜனம்? அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை திரு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. நான் இது மாதிரி விமான நிலையத்திற்கு எதிரான போராட்டத்துல ஈடுபடுறதுனால நான் வளர்ச்சிக்கு எதிரான ஒண்ணு மட்டும் நீங்க நினைக்காதீங்க, இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை அழித்து ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க பரந்தூர்ல விமான நிலையத்தை அமைக்காம வேற எங்கேயாச்சும் ஒரு இடத்துல விமான நிலையத்தை அமைங்க, இங்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு இஷ்யூனா நான் களத்துல இறங்கி போராடுறதுக்கு நான் தயக்கமே காட்ட மாட்டேன், இறங்கி போராடுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ திமுகவிற்கு எதிராகவும் திரு விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது 8 வழி சாலை, காட்டுப்பள்ளி துறைமுகம் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதற்கு எதிராக பயங்கரமா போராடினாங்க. அப்போ அங்க போராடின மக்களுக்கு ஆதரவாக திமுக நின்னுச்சு. ஆனா அவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அவங்க எது எதுக்கெல்லாம் எதிர்த்து போராட்டம் பண்ணாங்களோ அதை எல்லாத்தையுமே அவங்களே செய்யறாங்க, அவங்களே கொண்டு வராங்க. விமான நிலையத்துக்குலாம் அவங்களே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவங்க எதிர்க்க தானே செய்யணும், ஏன் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் திரு விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. திரு விஜய் அவர்கள் அந்த இடத்துல பொலிட்டிக்கலா பேசும்பொழுது திமுக பாஜக சொல்லிட்டு ரெண்டு கட்சிகளுமே பயங்கரமா அட்டாக் பண்ணி தான் பேசியிருந்தாரு. அப்படிதான் பேசணும், ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க. சோ அவங்கள அட்டாக் பண்ணி தான் பேசணும். ஆனா எதுக்கு எடுத்தாலும் அட்டாக் பண்ணி பேசுறது, அவங்கள தாக்கி பேசுறதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது. நீங்க ஒருத்தரை அட்டாக் பண்ணி பேசுறீங்கன்னா பேசிக் டேட்டாவை வச்சுக்கிட்டு நீங்க பேசணும். பொத்தாம் பொதுவா இந்த சோசியல் மீடியால ஊபிஸ்கள் பேசுவாங்க இல்லையா, அதை மாதிரிலாம் பேசக்கூடாது. திரு விஜய் அவர்கள் அந்த இடத்துல சில விஷயங்கள் தப்பா பேசியிருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விஷயங்களுக்கு நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. அதுவும் நம்முடைய ஊடகங்கள் கேள்வி கேட்டதுனால அந்த பதிலடிகளை கொடுத்திருக்காரு. இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம் என்றால் மாற்று இடத்தை விஜய் கூற வேண்டும். நிலம் எடுப்பது முழுவதும் மாநில அரசு தொடர்புடையது என்பதால் மாநில அரசிடம் அவர் தனது பரிந்துரைகளை தெரிவிக்க வேண்டும். அதாவது நம்முடைய விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு, இந்த விவகாரத்துல இந்த பரந்தூர் விமான நிலையத்துல மத்திய அரசாங்கத்துடைய தவறும் இருக்கு, அவங்க தான் இத மாதிரி சர்வாதிகாரம்லாம் பண்றாங்க, சர்வாதிகாரத்தனமா இது மாதிரி மக்களை அடக்குறாங்க ஒடுக்குறாங்க எல்லாம் பேசியிருப்பாரு.
ஆக்சுவலா விமான நிலையம் வரணுமா வேணாமா, கொண்டு வரலாமா வேணாமா அப்படின்றத முடிவு பண்றது மத்திய அரசு. ஆனா எங்க விமான நிலையம் வரணும், எந்த இடத்துல வரணும், இதெல்லாமே முடிவு பண்றது மாநில அரசு. மாநில அரசு தான் பரந்தூர்ல விமான நிலையம் வேணும்னு கொடுத்திருக்காங்க. பட் இந்த இடத்துல நம்முடைய விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க மத்திய அரசுடைய தவறு தான் இது அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துல பேச ஆரம்பிச்சாரு. அதுக்குதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. விமான நிலையம் கொண்டு வர்றது மட்டும்தான் மத்திய அரசுடைய வேலை, அது எங்க வரணும் எங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் மாநில அரசின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. மாநில அரசு எங்க சொல்றாங்களோ அங்க மத்திய அரசு விமான நிலையத்தை கொண்டு வரும். எங்க விமான நிலையம் வேணும் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. பரந்தூர்ல வேணாம்னா ஒரு நல்ல இடத்தை திரு விஜய் அவர்களே சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப அப்படியே இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் பாருங்களேன்.
அப்படி இருக்கும் பொழுது இதே விஜய் அவர்கள் கட்சி எப்போ ஆரம்பிச்சாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு வருஷமா ஏன் பரந்தூருக்கு போல? அப்போ பிப்ரவரி 2, 2024 நான் கட்சி ஆரம்பித்தேன். இன்னைக்கு பிப்ரவரி 2, 2025 நான் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் வந்துருச்சு. ஸோ ஒரு வருஷமா என்ன பண்ணீங்க? ஒரு வருஷமா நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே, கட்சி தலைவராக கடிதம் எழுதியிருக்கலாமே. ஸோ அந்த 900 நாள் மக்கள் போராடுறாங்கன்னா நீங்கள் கட்சி அறிவிச்சு 365 நாள் மக்கள் எக்ஸ்ட்ரா போராடி இருக்காங்கல்ல. அதனால் நான் கேட்குறேன், இது அரசியலா, இது ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையா? இதே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த முதல் நாள் அங்கே போயிருக்கலாம்ல, முதல் வாரத்தில் போயிருக்கலாமே, முதல் மாசத்துல போயிருக்கலாமே, முதல் 100 நாளில் போயிருக்கலாமே. அது எதற்கு கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கழித்து போகணும்? அந்த கேள்வியும் மக்கள் கேட்பாங்கல்ல. ஓ, அப்போ இந்த அரசியல்வாதிகள்லாம் இதை அரசியல் பண்ண போறாங்களா, இல்லை உண்மையாலுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்வு சொல்ல போறாங்களா? இதையும் சாதாரண மக்கள் கேட்கிறாங்க. அதனால விஜய் அவர்கள் போனது தவறு இல்லை. பட் செல்லும் பொழுது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ப்ராசஸ் என்ன, இல்லை மத்திய அரசை ஏன் உள்ளே இழுக்கிறீங்க அப்படிங்கிறதான் திரும்ப திரும்ப நான் வைக்கக்கூடிய கேள்வி.
எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் இது முழுக்க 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 பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்னு. திரு விஜய் அவர்கள் இது மாதிரிலாம் பேசியிருந்தார் இல்லையா, அது எல்லாமே விஜயோடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு பூஸ்டா இருக்கும். பட் விஜய் அவர்கள் அது மாதிரிலாம் பேசினதுனால யாருக்காச்சும் பிரயோஜனம் இருக்கா? திரு விஜய் அவர்களால ஏதாச்சும் செய்ய முடியுமா? அவர் சொல்றாரு அவருடைய முதல் மாநாட்டுல இதற்கான ஒரு தீர்மானத்தை நாங்க போட்டோம்னு. அவருடைய மாநாட்டுல அவர் இது மாதிரி ஒரு தீர்மானம் போட்டதுனால யாருக்காச்சும் பிரயோஜனம் இருக்கா? அந்த தீர்மானத்தால ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? சில தற்கொலை விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் என்பது ஆடம்பரம், விவசாயம் என்பது அத்தியாவசியம் அப்படின்ற மாதிரி இந்த கத்தி படத்துல டைலாக் வரும் பாருங்க, அத மாதிரி டைலாக் விட்டுட்டு இருக்கானுங்க. சரி, இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா திரு விஜய் அவர்கள் எதுல போனாரு? ஒரு விலை உயர்ந்த கார்ல போனாரு. அந்த காரை உங்களால வாங்க முடியுமா? ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையனால அந்த காரை வாங்க முடியுமா? இதுல ஏர்போர்ட் ஆடம்பரம், விவசாயம் அத்தியாவசியம்னு டைலாக் வர, விவசாயம் அத்தியாவசியம் தானே? அப்ப உங்க தலைவரை திரு விஜய் அவர்களை விவசாயம் பண்ண சொல்ல வேண்டியதானே? எதுக்கு அவரு அரசியலுக்கு வராரு? அரசியலுக்கு வர்றதால என்ன ஆக போகுது? இதுவே அவர் விவசாயம் பண்ணியிருந்தாருன்னா பாருப்பா எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார், அவர் விவசாயம்லாம் பண்றாருப்பா, நாமளும் இறங்கி விவசாயம் பண்ணணும்ப்பா அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபாலோவர்ஸும் விவசாயத்துல இறங்கி இருப்பாங்க தானே.
ஓகே, அடுத்ததாக கேரள உயர்நீதிமன்றம் செஞ்ச தரமான சம்பவத்தை பார்க்கலாம். இந்த வழக்கானது கொஞ்சம் நீண்ட நெடிய கதை உடையது. நான் உங்களுக்காக ரொம்ப ரொம்ப ஷார்ட்டா சுருக்கி சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி உங்கள பல பேருக்கு இல்ல உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் SC/ST ஆக்ட்னா என்ன, அந்த ஆக்டை வச்சு இங்க போலியான வழக்குகள் எப்படிலாம் பதியப்படுது, அதனால எது மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனா நாம இப்ப பார்க்க போற இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் வித்தியாசமானது. இதுல பாதிக்கப்பட்டவர்னு சொல்லக்கூடியவரும் குற்றம் சாட்டப்பட்டவரும் ரெண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான். என்ன விஷயம்னா, ஒரு ரெண்டு பேருக்கு சண்டை, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல பயங்கரமான ஒரு சண்டை. ரெண்டு பேரு ஆக்சிடென்டால சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல பஞ்சாயத்து பண்ற சொல்லிட்டு மூன்றாவதா ஒரு நபர் வராரு. அவர் வந்ததுக்கு அப்புறமா இந்த சண்டையானது அடித்தடி ரேஞ்சுக்கு போய் ரொம்ப பெருசாவே போயிடுது. காரி துப்பி அடிச்சு பலார பலார்னு அரைஞ்சி ரோட்ல தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து அங்க அடிச்சு, இத மாதிரி உங்களுடைய சண்டையானது ரொம்ப ரொம்ப அக்ரெசிவாவே போயிருக்கு. இந்த மலையாள படத்துல காட்டுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி ஒரு சண்டை நடந்திருக்கு. அந்த நேரத்துல அங்க ஒருத்தர் புலையடி மோனே அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டுறாரு. புலையடி மோனே அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டுறாரு. இந்த புலையடி மோனே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு மீனிங் என்னன்னா விபச்சாரியின் மகன்னு அர்த்தம். இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவரு இதை மாதிரிலாம் பேசியிருக்காரு, எங்களை ஜாதிய ரீதியா தாக்கி பேசியிருக்காரு, இவர் மேல SC/ST ஆக்டுக்கு கீழே வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொல்லி வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நடந்தது நவம்பர் மாசம் 12ஆம் தேதி 2024. 2024 இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போதெல்லாம் நீதிமன்றத்துல காரசாரமான வாக்குவாதம் தான் போயிட்டு இருந்தது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுதே குற்றம் சாட்டப்பட்ட நபர் இருக்கார் இல்லையா, அவரு முன்ஜாமீன் கேட்டு ஒரு மனுவும் போட்டிருந்தாரு. இந்த முன்ஜாமீன் மனு இருக்கு இல்லையா, இது விசாரணைக்கு வந்தது. தனியா இதை விசாரிக்கவும் செஞ்சாங்க. அப்போ நீதிபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, நடந்த இந்த எல்லா இன்சிடென்ட்டையுமே வச்சு பார்க்கும்போது இந்த சண்டையானது சாதாரண வாகன விபத்திலிருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. இதுல எப்படி SC/ST act போட்டாங்கன்னு இவங்க தெரியல. அண்ட் இந்த புலையடி மோனே இருக்கு இல்லையா, இந்த புலையடி மோனேனா விபச்சாரின் மகன் தான் அர்த்தம். இது எப்படி ஒரு சமூகத்தை சொல்லி திட்டுற மாதிரி இருக்கும்? முதல்ல இந்த சண்டையானது சமூகத்தை சார்ந்த சண்டையே கிடையாது, ஜாதிய ரீதியான சண்டையே கிடையாது. ஒரு வாகன விபத்தாலதான் இது மாதிரி ஒரு சண்டை நடந்திருக்கு. அதனால இவருக்கு முன்ஜாமீன் தரலாம்னு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துட்டாரு. இந்த வழக்கு முடியலங்க, ஆனா குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஒரு நபருக்கு முன்ஜாமீன் கிடைச்சிருக்கு. சோ நடந்த இந்த விஷயத்த எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது இந்த வழக்கானது இதுக்கப்புறமா SC/ST act கீழே வழக்கு பதிவு செஞ்சாங்க இல்லையா, அதுக்கு கீழே இந்த விசாரணைகள் நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன். I think இந்த மோட்டார் வாகன சட்டம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுக்கு கீழே விசாரணை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த வழக்கு தான் இந்தியா முழுவதும் பேசப்படும் வழக்கா மாறி இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அதுக்கான மீனிங் இதுதான், சோ இது வந்து SC/ST act கீழே வராது அப்படின்னு சொல்லி முன்ஜாமீன் கொடுத்திருக்காரு இல்லையா, இந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா SC/ST act ஆனது எப்படிலாம் தவறா உபயோகப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம அடிக்கடி பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். நீதிபதி மேலேயே இந்த ஒரு ஆக்டை யூஸ் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் கூட நம்ம நாட்டுல நடந்திருக்கு. அதனாலதான் இந்த விஷயமானது இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. ஒருத்தரை நீங்க கெட்ட வார்த்தையில திட்டுறீங்கன்னா நீங்க கெட்ட வார்த்தையில தான் திட்டுறீங்க, அது ஜாதிய ரீதியான தாக்குதல் கிடையாது, அது கெட்ட வார்த்தை. அந்த ஒரு கெட்ட வார்த்தைக்கு விபச்சாரின் மகன் தான் மீனிங்கே தவிர அது ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி பேசுற சொல் கிடையாது. அது அந்த ஒரு பர்சனை திட்டுற ஒரு விஷயம்தான். அதனால இது SC ST act கீழே வராதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்காரு இல்லையா, அந்த நபருக்கு முன்ஜாமீன் கொடுத்திருக்காரு இல்லையா, அதனாலதான் இது இவ்வளவு பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சிகரெட் இல்லை என்பதற்காக மண்ணெண்ணெய் வெடிகுண்டா. கரூரில் ஹிந்து கடைக்காரர் கடனாக சிகரெட் தராத காரணத்தினால் முகமது அன்சாரி என்பவன் மண்ணெண்ணெய் வெடிகுண்டு மூலம் தாக்குதல். வணிகர்களுக்கு பாதுகாப்பான அரசு என்று கூறும் திராவிட மாடல் அரசின் முதல்வரும் வணிகர்களின் பாதுகாவலன் என்று கூறும் விக்ரம ராஜாவும் வாய் திறக்காமல் இருப்பது ஏன்? மக்கள் சந்தேகம். இது போன்ற பல பகுதிகளில் குடிபோதையிலும் கடன் தராததாலும் மாமூல் கேட்டும் கடைகள் மீது தாக்குதல் நடத்துகின்றனர். தமிழக அரசு வணிக நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு தருவதுடன் கடைகள் மீது தாக்குதல் நடத்துபவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஹிந்து வியாபாரிகள் நல சங்கம் கேட்டுக்கொள்கிறது. ஒரு இஸ்லாமியர் சிகரெட் கொடுக்கல அப்படின்றதுக்காக அந்த ஹிந்து கடைக்காரர் மீது மண்ணெண்ணெய் வெடிகுண்ட உபயோகப்படுத்தி தாக்குதல் நடத்திருக்காரு. என்னடா இதெல்லாம், ஏன்டா இப்படி பண்றீங்க? அடுத்ததாக இதை பாருங்க. சமூக ஆர்வலர் மரணம், 4 பேர் கைது. புதுக்கோட்டையில கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் ஜகபர் அலி நேற்று முன்தினம் விபத்தில் இறந்த விவகாரத்தில் 4 பேர் கைது. கல்குவாரி சம்பந்தப்பட்ட நபர்கள் ஜகபர் அலியை திட்டமிட்டு கொலை செய்ததாக தகவல். ஜேசிபி மற்றும் லாரி உரிமையாளர் முருகானந்தம் உள்ளிட்ட 4 பேரை கைது செய்தது போலீஸ். அடுத்து இத பாருங்க. அண்ணன் தம்பி ஓட ஓட வெட்டி கொலை. சென்னை அருகே ஆவடி பட்டாபிராம் ஆயில் சேரி பகுதியை சேர்ந்த அண்ணன் தம்பி ஓட ஓட வெட்டி கொலை. தப்பியோடிய மர்ம நபர் குறித்து போலீசார் விசாரணை. இப்போ இத பாருங்க. பட்டியலின சிறுவன் மீது சிறுநீர் கழிப்பு. மதுரையில உசிலம்பட்டி அருகே பட்டியலின சிறுவன் மீது சிறுநீர் கழித்து வன்கொடுமை. முன்பகை காரணமாக கடத்தி சென்று சிறுநீர் கழித்து வன்கொடுமை என உசிலம்பட்டி டிஎஸ்பி அலுவலகத்தில் சிறுவன் தரப்பில் புகார். இந்த செய்தி பயங்கரமா வைரலா போச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு செய்தியும் வந்திருந்தது. இது மாதிரி சிறுநீர்லாம் கழிக்கல, அந்த பையன் மீது தாக்குதல் நடத்தினாங்களே ஒழிய சிறுநீர்லாம் கழிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கமும் இப்ப கொடுத்திருக்காங்க. கடைசியாக இதை பாருங்க. 4 பிரிவுகளில் வழக்கு. திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு வெட்ட முயன்ற ஐக்கிய ஜமாத், SDPI, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகள் மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு. இந்து அமைப்புகளின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து காவல்துறை நடவடிக்கை. இது நம்மளுடைய ஆட்சி, திமுக நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களை இவங்க நமக்கு பண்ணி தருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்க நினைச்சிருப்பாங்க. பட் அதற்கு மாறாக காவல்துறை அவங்க மேலேயே வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. ஸோ இதுலயும் இவங்க பல்பு தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.